யாரது? வீரேந்திரனா?
அடி சக்க நானா, பாட்டிக்கு கண் பார்வை தெரியாவிட்டாலும் வந்திருப்பது நான் தான் என்று எப்படியோ தெரிந்துவிட்டதே.
எப்படியோ அல்லடா பேராண்டி, எப்படி என்று கேள், கூறுகிறேன்.
சரி, கூறுங்கள், எப்படி?
அதை நான் கூறுகிறேன். நீ குடித்திருக்கும் கள்ளின் வாடைதான் நீ தெருமுனைக்கு வருவதற்கு முன்பே வீட்டிற்குள் வந்து விடுகிறதே.
<laughs> அப்படியா சேதி?
அதேதான். ஆமாம், எங்கு வந்தாய்?
என்ன வைஜெயந்தி, என்னை ஒரு மூன்றாம் மனிதனை போல் நினைத்து கேள்வி கேட்கிறாய்? நான் உனது சகோதரன், அதுவும் இந்த குடும்பத்தின் தலைமகன்.
அதே சமயம் நாடோடி போல் ஊர் சுற்றுவதும் சதா போதையில் உழலுவதும் தான் உன் பிறப்பின் நோக்கம் என்பதையும் சேர்த்தே கூறு.
உன் குசும்பிற்கு ஒரு அளவே இல்லை.
உள்ளதை சொன்னால் உனக்கு குசும்பாகப்படுகிறதோ?
வைஜெயந்தி, எது உள்ளது? தாசி குலத்தில் என்னை தலைமகனாக பெற்றெடுத்தது அவர்கள் செய்த குற்றம். பிறந்த உடனேயே எனக்கு கள்ளிப்பால் கொடுத்து கொலை செய்யாமல் விட்டது அடுத்த குற்றம். இதை விட பெரிய குற்றத்தையா நான் செய்து விட்டேன்? நான் என்ன வைசியனா வாணிபம் செய்வதற்கு, அல்லது சத்திரியனா வேல் கம்பு ஏந்துவதற்கு? அந்தணன் என்றால் வேதம் படித்து பிழைத்திருக்கலாம். மறவனா வன்னியனா காவலுக்கும் களத்துமேட்டிற்கும் செல்ல தாசியின் மகன் தானே.
பைத்தியக்காரா, ஈஸ்வரதாசி வயிற்றில் பிறப்பதற்கு நீ கொடுத்து வைத்திருக்க வேண்டும். தாசிக்கும் வேசிக்கும் வித்தியாசம் தெரியாமல் பேசுகிறாய் நீ. தன்னை விற்பவள் வேசி, கலையை காப்பவள் தாசி.
எந்த கலையை இப்பொழுது நீ காத்துக் கொண்டிருக்கிறாய்? அல்லது யார்தான் உன்னை காக்க விட்டார்கள்? தேவ பூஜைக்காக யாரும் உன்னை இங்கு அழைக்கவில்லை, காம பூஜைக்காக தான் அழைக்கிறார்கள்.
போதும், நிறுத்து உன் பேச்சை. என்னை கோயில் தாசியாக தலையறை நியமிக்க உள்ளார்.
போதும், நிறுத்து உன் வீண் கற்பனைகளை.
வீரேந்திரா, அதை எடுத்துச் செல்லாதே, அது அங்கே வை. அது திவான் எனக்கு பரிசாக தந்தது. அதை அவரிடமே திருப்பித் தர வேண்டும்.
ஆ, தவறு சகோதரி. பரிசினை திரும்பத் தருவது நல்ல பண்பே அல்ல. அதனை உபயோகப்படுத்த வேண்டும். இன்று இது எனக்கு உபயோகப்பட போகிறது. இன்று என்னுடைய சூதாட்டத்தின் உச்சபட்ச பிணைய பொருளே இந்த பரிசுதான். இதை வைத்து இந்த வீரேந்திரன் குறைந்தது 1000 பொன்னாவது கறந்து விடுவான். வரட்டுமா சகோதரி? <laughs>
சுந்தரம்பாளோட கடமை முடிய போறது, என்னோட கடமைகள் ஆரம்பமாக போறது. இனி நீ சாதாரண சாமிநாதன் இல்ல.
சாமிநாதன் நமக்கு எதிரி. அவன்கிட்ட ருத்ராம்சம் தெரியறது.
நேத்து ராத்திரி ஒரு சொப்பனம். இந்த கோயில் அம்பாள் வந்து இனி நான் தான் தோடிபுரத்தை நிர்வாகம் பண்ண போறேன், எனக்கு மனோரஞ்சித மாலை சாத்துன்னு வந்து சொன்னா.
தாயே, அப்போ அந்த ருத்ரன்
அவன் வந்துட்டான், இங்கதான் இருக்கான்.
ஓம் நமோ பகவதே பிரஹாவாரிஷே.
என்ன இது, திடீர்னு ஆளே மாறி போயிட்டா?
நாம சரியான சமயத்துல தான் இந்த ஊருக்கு வந்திருக்கோம். இனிமேல் தான் எல்லா மர்மமும் வெளியில வரும்.
நீயும் உனக்கு ஒரு தாய் தான்.
ஒரு பிள்ளைக்கு ஒரு தாய் தாமா இருக்க முடியும். நான் அவன் மேல என் உயிரையே வச்சிருக்கேன். காலங்காலமா உங்க கூட இருந்ததுக்கு எனக்கு கிடைச்ச பரிசா நான் அவனை நினைக்கிறேன். அவனை யாரும் பங்கு போடுறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
அம்மா, அப்பா வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
பானு, எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் சித்தி.
என்னம்மா இன்னைக்கு டிஸ்பென்சரி போலியா?
இல்லப்பா, இப்பதான் வந்தேன்.
ஓஹோ, அம்மா எங்க?
வாங்க வாங்க. உள்ள இருக்காங்க. அம்மா
வாங்க.
அக்கா, எப்படி இருக்கீங்க?
அதான் பாக்குறியே, நான் நல்லா தான் இருக்கேன்.
அசோகன் எங்க? அவன் பூரணமா குணமாயிட்டதா கேள்விப்பட்டேன், நிஜமாவா?
நீ தான் நேர்ல பார்க்க போறியே.
அப்படியா? அவன் இப்ப எங்க இருக்கான்?
அவன் பற்று வீட்டுல இருக்கான்.
பற்று வீட்லயா இருக்கா? எனக்கு அவனை உடனே பார்க்கணும். வாங்கக்கா போலாம்.
இப்பதானே வந்திருக்க, வா உட்கார்.
வாங்க வாங்க மாப்பிள, நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க உட்காருங்க. பானு, திலகாவை விட்டு காப்பி தண்ணி போட சொல்லு.
பாட்டி, காப்பி தண்ணின்னு எதுக்கு சொல்றீங்க? அழகா காஃபின்னு சொல்லுங்களேன்.
எப்படி சொன்னா என்ன, ருசி ஒண்ணுதானே.
அதனால எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி பட்டிக்காடா இருக்க போறீங்க?
அதிகம் இல்ல, இன்னும் 8 நாளோ இல்ல 10 நாளோ.
போங்க பாட்டி, நீங்களும் உங்க நாள் கணக்கும்.
போடி பைத்தியம். இன்னும் கொஞ்ச நாள்ல நமக்கு கண்டிப்பா விடுதலை கிடைக்கும்.
என்னத்த சொல்றீங்க?
ஆமா மாப்பிள, இந்த குடும்பத்துக்கும் விடுதலை கிடைக்க போற நாள் வந்தாச்சு. இனி எல்லாரும் ஒரே குடும்பமா இருக்க போற நாளும் வரப்போகுது.
அக்கா, நிஜமாவா? அப்போ நீங்களும் இந்த ஊரை விட்டு எங்க கூட வர போறீங்களா?
பூ கொண்டு வந்திருக்கியா? சாமிக்கு வச்சுட்டு வரேன்.
சுந்தரம், சுந்தரம், உங்க அம்மா சொல்றது உண்மையா? நீ எங்க கூடயே வந்துட போறியா?
ஏன் உங்களால் நம்ப முடியலையா?
அப்படின்னா அந்த ருத்ரன் வந்துட்டானா?
அவன் இங்கிருந்து போனா தானே திரும்பி வரத்துக்கு.
நீ என்ன சொல்ற சுந்தரம்?
கொஞ்சம் பொறுத்திருங்க, வர சிவராத்திரி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் தெளிவா நானே உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்றேன்.
அசோகா, அசோகா, அசோகா.
யாரு?
நான் தான் விமலா, அசோகனோட அம்மா வந்திருக்கேன்.
வாங்க வாங்க, எப்படி இருக்கேள்? நல்லா இருக்கேளா?
நல்லா இருக்க. ஆமா, என்னாச்சு உன் கண் பார்வைக்கு?
நான் என்ன சொல்றது, எல்லாம் என் தலையெழுத்து.
அழாத, எல்லாம் சரியா போயிடும்.
மைத்லி, என்ன அப்படி பாக்குற? உட்கார போய் பாய் கொண்டு வா. காயத்ரி, அசோகன் எங்க?
அசோகன் வந்துருவான். அக்கா.
அம்மா, அம்மா.
அசோகா, அசோகா, அம்மாவை இப்ப உனக்கு தெரியுதா?
ஏம்மா தெரியாம? நீ எப்படிமா இருக்க?
எனக்கு என்னடா, நீ நல்லா இருந்ததை பார்த்ததும் எனக்கு சந்தோஷம் ஆயிடுச்சு.
அசோகா, நல்லா இருக்கியாடா?
நல்லா இருக்கேன்ப்பா.
எப்படியோ நல்லபடியா ஆயிட்டியே, எனக்கு அதுவே போதும்.
மைத்லி, சங்கரன் எங்க? காயத்ரிக்கு மருந்து வாங்கிட்டு வர போயிருக்கானா?
நமஸ்காரம். ஏதேது எல்லாம் ஒன்னா வந்திருக்க? ஊர்ல க்ஷேம சௌக்கியம்லாம் எப்படி?
நமஸ்காரம்.
என்ன விசேஷம்?
நாங்களாம் நல்லா இருக்கோம். அசோகனு குணமாயிடுத்துன்னு கேள்விப்பட்டோம், அதான் கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கோம். நான் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றேன்னே தெரியல.
இதுல நான் என்ன பண்ணேன்? எல்லாம் தோடீஸ்வரனுடைய கிருபை. அப்படியே நீங்க நன்றி சொல்லணும்னா உங்களுக்கு வழிகாட்டின சுந்தராம்பாளுக்கு சொல்லுங்க.
அப்பா அப்பா, நாம ஊருக்கு போகும்போது காயத்ரி அக்காவும் கூட்டிட்டு போலாம்ப்பா. ஆமாம்ப்பா, பாவம்ப்பா அவங்க. அங்க போய் நம்ம ஏதாவது ஒரு நல்ல டாக்டர்கிட்ட காட்டலாம்ப்பா.
அதுக்கு என்ன, செஞ்சுட்டா போச்சு. இதுல உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லையே?
உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்? உங்க புள்ள இந்த ஊருக்கு வந்து குணமாய் திரும்பி போற மாதிரி தோடீஸ்வரர் அருளாலையும் நம்ம சுந்தராம்பாள் கருணையாலையும் என் பொண்ணுக்கு நிச்சயமா பார்வை கிடைக்கும்.
அதெல்லாம் சரி, காயத்ரிக்கு எப்படி பார்வை போச்சு?
எல்லாம் போராத காலம், விதி. வேற என்ன?
இல்ல, அக்கா ஏதோ ஒரு புத்தகத்துல எழுதிட்டு இருந்தா, அதை என்னன்னு எடுத்து பார்த்தப்போ எனக்கு கண் பார்வை போயிடுத்து.
என்னடி இது, புதுசு புதுசா எதை எதையோ சொல்ற?
ஆமாப்பா, நான் அந்த புத்தகத்தை பார்க்கும்போது திடீர்னு மேல இருந்து தூசி மாதிரி ஏதோ விழுந்தது. எங்க இருந்து விழுந்ததுன்னே தெரியலப்பா. அதுக்கப்புறம் எனக்கு கண்ணே தெரியல.
மைதிலி.
என்ன சுந்தராம்பா பாக்குற? உன் விடுதலைக்கு பிறகு இந்த தோடிப்புறத்தையும் இங்க இருக்கிற என்னையும் யார் பாத்துக்கிறது? அதான் நானே வந்திருக்கேன். என்னை 300 வருஷம் பாதுகாத்த உன் குடும்பத்துக்கு நான் பரிசு தர வேண்டாமா? அதுக்காகவும் வந்திருக்கேன். காயத்ரி பத்தின கவலையை விடு, அது ஒரு கண்கட்டு. நான் தான் போட்டிருக்கேன். இன்னும் பலருக்கும் போட வேண்டியிருக்கு. நீ போ, எப்போதும் போல அதே மௌனத்தோட அதே அழுத்தத்தோட உன் கடமையை செய். மிச்சதெல்லாம் தானா நடக்கும். போ, உனக்காக சில பேர் காத்துட்டு இருக்காங்க.
திலகம், என்னது இது? எதுக்காக இப்படி நடு ரோட்ல நின்றுட்டு இருக்க? ஒன்னத்தான், வழிய விடு.
என் பிள்ளையை என்கிட்ட கொடுத்துருங்க. என் வழியில நான் போறேன், உங்க வழியில நீங்க போங்க.
சுந்தரம், திலகம் என்ன இப்படி சொல்றா?
தப்பு பண்ணிட்டேன், பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
அக்கா, என்ன இது?
நேரா என்கிட்டயே கேளுங்க, நானே சொல்றேன். எப்ப அசோகனை நீங்க எனக்கு தவிட்டுக்கு வித்தீங்களோ அந்த நொடியே அவன் எனக்கு மகனாயிட்டான். கடவுள் முன்னால நடந்த சம்பவத்துக்கு சாட்சி இல்லைன்னு யாரும் நினைக்க வேண்டாம்.
அடி பாவி, ஒரு சம்பிரதாயத்துக்காக செஞ்சதை வச்சு அப்படியே என் புள்ளைய அபகரிக்க பாக்குறியே. அவன் நான் தவம் இருந்து பெத்த புள்ள.
நான் இல்லைன்னு சொல்லலையே. அதனாலதான் அந்த பிள்ளையையும் அவனோட உறவையும் நான் பெருசா நினைக்கிறேன்.
திலகம், உனக்கு என்ன ஆச்சு? நீ அப்படியெல்லாம் பேசுற?
நானே தான். ஏ எப்பவும் வேலைக்காரியா அடிமையா இருந்து எந்த அர்த்தமும் இல்லாம என் வாழ்க்கை முடிஞ்சு போகணுங்கிறது தான் உங்க விருப்பமா?
இல்ல, நீ பேசல. சத்தியமா நீ பேசல. உனக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க. ஆமா
போதும், இனி யாரும் எதுவும் பேச வேண்டாம். இது எனக்கான பரீட்சை, இதை நான் பாத்துக்கிறேன். திலகம், முடிவா என்னதான் சொல்ற?
வர சிவராத்திரி வரைக்கும் தான் என் மகன் உங்ககிட்ட இருக்கணும். அதுக்கப்புறம் அவ என்கிட்ட வந்துடணும். இவனோட சொத்து தான் அந்த ராணி பங்களா, நீங்க குடியிருக்கிற வீடு எல்லாமே. அதுவும் எனக்கு வந்தாகணும்.
திலகம், ஆனாலும் இது ரொம்ப அநியாயம்.
இதுதான் ஏன் நியாயம்? எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அந்த ராணி பங்களா பூஜைக்கு கூட சுமந்தனே, அதுக்கு சன்மானம். நீ என் மகன், எப்பவும் என் கூட தான் இருக்கணும்.
சங்கரா, ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன? சுவாமிநாதன் அடியோட மாறிட்டான் அதானே?
அதுவும் ஒண்ணு. ஆனா இது அதை விட முக்கியமான விஷயம்.
என்ன முக்கியமான விஷயமா போ. நம்ம கூட்டணி ஒரு தண்ட கூட்டணி. அடிக்கடி பேசிக்கிறோமே தவிர உருப்படி எதுவுமே செய்யறதில்ல. இதில் ஒருத்தன் நேற்று வேற சயின்ஸ் பேசிக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு சாஸ்திரி மாதிரி மந்திரம் சொல்லின்னு திரியிறான். அந்த உபாசகரும் அடியோட மாறிட்டாரு. நேக்கும் பயமாக இருக்கு. நான் எப்படி மாறப்போறேனோ தெரியல.
இப்ப எதுக்கு இத்தனை புலம்பல்? நம்ம விஷயம் முடிவுக்கு வந்தாச்சு.
நேக்கு அப்படி தோணல. புதுசாக ஒருத்தன் காசிலேருந்து வந்திருக்கானே வில்லன், அவன் வேற என்னெல்லாம் பண்ண போறானோ தெரியல. நமஸ்காரம் சுவாமி. என்ன சாமி இதெல்லாம் புதுசாக இருக்கு?
என்னடா, வழியில் உபாசகரை பார்த்தா கூட்டிகிட்டு வந்தேன். இதில் என்ன தப்பு?
வேண்டாம்ப்பா, நான் எதுவும் பேசலை. பேசுனாதான் நீ சமஸ்கிருதம் ஹிந்தின்னு எல்லாத்தையும் பதில் சொல்றிய.
சங்கரா, உன்னுடைய நட்போட குலாவல் குமரல்கள் இதெல்லாம் அப்புறமா வச்சுக்கோ. இப்ப நான் சொல்ல போறது எல்லாரும் கவனமா கேட்டுக்கோங்க.
அதுக்கு முன்னாடி நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. ருத்ரவீணையை தேடுற ருத்ரன் இந்த ஊர்ல தான் இருக்கானா. அவன் இங்க இருந்து போனாதானே திரும்பி வர்றதுக்குன்னு எங்க அம்மா அப்பா கிட்ட சொல்றத நான் கேட்டேன்.
உங்க அம்மா சொன்னது உண்மையாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ருத்ரன் இந்த ஊர்லயே கூட இருக்கலாம், நமக்கு நன்னா பரிச்சயமானவனா கூட இருக்கலாம், ஏன் உங்க ரெண்டு பேர்ல ஒத்தனா கூட இருக்கலாம். ஆனா ஒரு விஷயம், இப்ப அந்த ருத்ரன் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அவனை அழிக்க ஒரு அசுரன் வந்து காத்துன்னு இருக்கான்.